Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இந்த குரு வாரிசு அன்பர்கள் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரு பகவான் இருக்கார். அதனாலதான் வந்து குரு வாரிசு அன்பர்களே நம்ம சொல்றோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மாத பலன். இந்த குரோதி வருடம் பிறந்து இந்த குரோதி வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன், சித்திரை மாத பலன் பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன். தமிழ் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் வருது, என்னென்ன அசுபமான நிகழ்ச்சிகள் வருது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நாள், கெட்ட நாள், கரி நாள், இது எல்லாமே வந்து தொடர்ச்சியா பார்க்க போறோம். இந்த தமிழ் மாசம் வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முகூர்த்த நாட்கள் மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுபகாரியம் பண்ணணும், ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முகூர்த்த நாள்கள் தான் தேவைப்படுது. இந்த முகூர்த்த நாள்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கிலீஷ். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல வந்து இருபத்தி இருபதாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, முப்பதாம் தேதி, இந்த நாலு முகூர்த்தங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மெயினான முகூர்த்தமா இருக்கு. இந்த முகூர்த்தத்தை வந்து நல்ல ஒரு காரியத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயினா வந்து மை வைகாசி விசாகம் வருது. இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப விசேஷமான, வைகாசி மாசத்திலேயே விசாகம் நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒண்ணு ஒண்ணு. அதுலயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. கத்திரி அக்னி நட்சத்திரம்னா கத்திரி வெயில் சொல்றோம்ல, இந்த கத்திரி வெயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் ஓடுது. சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதியே ஆரம்பிச்சிருது. அதாவது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிச்சு வைகாசி அதாவது வந்து பதினெட்டாம் தேதி முடியுது. முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கத்திரி வெயில் முடியுது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் இது நடைமுறையில இருக்கு. இது கத்திரி வெயில்ல வந்து வெயிலினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம். இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த குரோதி வருஷத்துல வந்து வைகாசி மாசம் ஒன்னாம் தேதி, இந்த ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதிக்குள்ள ஒவ்வொரு ராசிக்குமே, அதாவது பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி காலபுருஷனின் தத்துவப்படி முதல் ராசி. இந்த காலபுருஷனின் முதல் ராசியான இந்த மேச ராசி, மேச ராசியினுடைய அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பகவானினுடைய அதி தேவதை முருகப்பெருமான்.
இந்த முருகப்பெருமானின் அருள் பெற்று நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் முதலா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த முருகப்பெருமானுடைய ஸ்தலமான முருகனுடைய அருள் பெற்று முருகப்பெருமானின் ஸ்தலத்துல இருந்து நம்ம வந்து இந்த வைகாசி மாத பலனை ஆரம்பிக்கிறோம். இந்த காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான இந்த மேச ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நிலையாகப்பட்டது இவ்வளவு நாள் ஜென்மத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாக இருந்தார். பொதுவாவே ஒரு மாத பலனாகப்பட்டது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள், அதாவது சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள். இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் ஒரு வருஷத்தினுடைய பலனை என்ன எப்படி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்த்திருக்கோம். மாத பலன் அது எதை வச்சு நம்ம பார்க்கறது? இப்ப மாத பலன் அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் அவருடைய பயண காலங்கள். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனா என்ன பலனை கொடுக்கும், அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ அந்த பலனை வந்து ஒரே மாசம், இப்போ ஒரு மாசம்தான் ஒரு ராசியில பயணம் செய்யறாங்க அப்படின்னா அந்த ஒரே மாசத்துல என்ன பலனை கொடுக்கும். அதுலயும் நட்சத்திர ரீதியா ஒரு ராசிக்கு மூன்று நட்சத்திரங்கள் வரும். இந்த மூன்று நட்சத்திரங்கள்லயுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த மேச ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ம குருவா இது வரைக்கும் இருந்தார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு, அவருடைய இரண்டாம் இடமான சுக்கிரனுடைய வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி, ரிஷப ராசி அதாவது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய குடும்பத்துல இருந்து வந்த நிம்மதி குறைபாடுகள், கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள், பண வரவு செலவுகள், அவருடைய பேச்சு வார்த்தைக்கு ஒரு பேச்சு வார்த்தையில மரி மரியாதையே இல்லை, நமக்கு ஒரு மரியாதையே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாமே இனிமேல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்குஸ்தானமான பலிதம் உண்டாக போகுது. உங்களுக்கு இனிமேல் இந்த குரு பெயர்ச்சி இந்த வைகாசி மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது குரு பெயர்ச்சிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாதமே பெயர்ச்சி ஆயிடுச்சு. இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான பொன்னான மாதமா அமையும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு இந்த மேச ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் இருக்கார். அது ரொம்ப பெரிய விஷயம். ரெண்டு பதினொன்னுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பணபர ஸ்தானங்கள். இந்த பணபர ஸ்தானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நன்மையை தரக்கூடிய இடம் தான் பதினொன்னு.
இதிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரும் பணம், பெரும் சொத்துக்கள், பெரும் நகை, இந்த மாதிரியெல்லாம் ஒரு அமைப்பு உண்டு. அது இல்லாம இரண்டாம் இடம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு இரண்டாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வலுத்து நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. தனம் என்றால் பணம், வாக்கு, பேசக்கூடிய வார்த்தைகள், குடும்பம், வருமானம் எல்லாமே வரும். கண்டிப்பாக நான் சொல்வதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேச ராசிக்கு இந்த வருடம் வந்து ஒரு பொன்னான வருடமா அமையும். வாக்குஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்கிறதுனால முற்றிலும் சுபரான ஒரு கிரகம், ஒரு முற்றிலும் சுபரான, அதாவது தேவகுருவான குரு பகவான் அசுர குருவான சுக்கராச்சாரிய சுக்கிரனுடைய வீட்டுல வந்து அமர்றதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நன்மையான ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளியூர், வெளிப்பயணங்கள், கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு பயணங்கள் எல்லாமே கைகூடிப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உள்ளூர்ல இருந்து நீங்க சம்பாதிக்க முடியாத ஒரு விஷயங்கள், வேலை செய்யக்கூடியாத ஒரு விஷயங்கள் எல்லாமே வெளியூர் வெளிப்பயணங்கள் சென்று நல்லதா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேச ராசியை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், படாத கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாத்தையுமே சந்திச்சிட்டியே. ஒரு சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாது, வாக்குகள்ல எந்த ஒரு சுத்தமும் இருக்க முடியாது, நினைச்சதை சாதிக்க முடியாது, குடும்பத்துல நிம்மதி இருக்காது, பண வரவு செலவுகள் இருக்காது. இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ம குருவா இருக்கையில அதிகமான இரக்க சிந்தனை தான் இருக்கும். விட்டு கொடுத்துட்டு போற மாதிரி தான் சூழ்நிலை அமையுமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் ஒரு கடுமையான போராட்டங்களாகி பண வரவு செலவுகள் அதெல்லாம் பண்ண முடியாது. அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை சந்திச்சது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷ காலமாவே இந்த ஒரு சூழ்நிலை. அதுக்கு முன்னாடி ராகு பகவான் இருந்தார் ஒன்றரை வருஷம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமா நீங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையில உள்ளவங்களாம் அடிமட்ட லெவலுக்கு போய் இனிமேல் வந்து மேலோங்கி வரக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு வந்துருச்சு. எந்த வகையிலையுமே ஒரு குறைபாடுகள் இல்லாத ஒரு காலங்கள் வரப்போகுது. பயப்ப பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம தொடர்ச்சியா வந்து பாருங்க, மாத பலன்னு இருக்கட்டும், வருஷ பலனா இருக்கட்டும், இந்த குரோதி வருடத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷ பலன் போட்டிருந்தோம். அது இல்லாம சுக்கிர பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் வரிசையா கொடுத்துட்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கிடைக்கணும். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசியில பயிற்சி ஆனதால இந்த குரு பகவானுக்கு வந்து அதுவே வந்து ஒரு, அதை எப்படி சொல்றது, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபரான கிரகம். அது பெரிய விஷயம் இல்லையா? உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனும் வந்து இரண்டாம் இடத்துல இருக்காரு. வைகாசி மாதம் உங்களுக்காக இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி ரெண்டுல.
அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள், அதாவது குழந்தைகள் இல்லாத ஒரு நபர்களுக்கு குழந்தை பேரு கண்டிப்பா இந்த வருஷத்துல உண்டாகும். இந்த வருடம் வந்து ஒரு பொன்னான காலகட்டமா மாறிடும். குழந்தை சம்பந்தமா அதுல ஒரு மனமகிழ்ச்சியான செய்தி அவங்களுக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய ஆறாம் இடங்கிறது ருணரோகம், சத்துரு அந்த மாதிரி இடம், கடன் அந்த மாதிரி உள்ள இடம். ஒரு தொழில் பண்றதா இருந்தாலும் கடன் வாங்கி ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுடைய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எந்த வகையிலையும் குறைபாடுகள் வராது. தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிப்பயணங்களும் ஏற்படும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்கும். பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லா சிறு குழந்தையா இருந்தாலும் மேசராசி அப்படின்னா இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துலையுமே பொது பலனா சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய தசாபுத்தி காலங்களை பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி காலங்கள் எப்படி நடக்குது, விதி மதி கதி சொல்றோம்ல, அதனுடைய அடிப்படையில தான் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். நம்ம என்னதான் சொன்னாலும் சொல்லுவது அனைத்துமே பொதுவான பலன் மட்டுமே இல்லையா? அப்போ உங்களுடைய தசாபுத்தியை பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பை பாருங்க, உங்களுக்கு வந்து கோச்சாரங்கள் கிரகங்கள் எங்கெங்கே நல்ல நிலையில அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதை வச்சுதான் உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும். என் வாழ்க்கையில மேசராசியை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் நல்லதே சந்திக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு அது விதி ஜாதகத்துல உங்களுடைய கர்மா இருக்கலாம். கர்மாவை மிஞ்சி எதுவுமே இல்லை. உங்களுடைய கர்மாவுல வந்து இப்படியெல்லாம் அனுபவிப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைமை தெரிஞ்சுச்சு அப்படின்னா நம்ம தவறே பண்ண மாட்டோம். நமக்கு தவறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தெரிஞ்சும் நடக்கும், தெரியாமே நடக்கும், இதெல்லாம் உண்டு. ஆனா தெரிஞ்சு நடந்தாலும் தெரியாம நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அதுக்கான கர்ம வினை அனுபவிச்சே தீரணும். இதுதான் கர்மான்னு நம்ம சொல்றோம். இந்த உங்களுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை பாக்குறாரு, பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிலருக்கு ஒரு சிலருக்கு திடீர் யோகம், திடீர் யோ இது விபத்து, திடீர் கண்டம் அப்படிலாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா விபரீத ராஜயோகம்னு சொல்லலாம். அந்த மாதிரியும் அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் விபரீத ராஜயோகமாகவும் இருக்காது, நஷ்டமாகவும் இருக்காது. விட்டு விட்டு அந்த ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா வேலை செய்யும். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியும் பதினோராம் வீட்டு அதிபதியும் சனி பகவான். அவர் பதினோராம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் வந்து அடி வாங்கிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு, தொழில்ல எந்த முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேசராசியை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக தொழில்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலை வந்து தொடர்ந்து அதை நீங்க கண்காணிச்சுக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா, அதுல கண்ணும் கருத்துமா இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கான பலனை கண்டிப்பா அனுபவிப்பீங்க.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனும் புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலே இருக்காங்க. உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுங்கிறது ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே இந்த வைகாசி மாசத்துல இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்தான். பன்னெண்டுல வந்து செவ்வாயும் ராகும் இருக்கு. இதுவே வந்து வெளியூர் வெளிப்பயணங்கள் இந்த மாதிரி செல்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக உண்டு. ஆறுல கேது பகவான், அதாவது அசுபஸ்தானத்துல அசுப கிரகங்கள் இருக்கிறது ஒரு நல்லதை செய்யும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இதுல இருக்கு. இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மேச ராசி அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குரு பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். ரெண்டுல ஒரு கவர்மெண்ட் சார்ந்த வேலைக்கு போகணும், வேலையில ப்ரமோஷன் கிடைக்கணும், இந்த மாதிரி உள்ள நபர்களுக்கெல்லாம் ரெண்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு பொன்னான காலகட்டம். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேசராசி, மேசராசியில குறிப்பா சொல்ல போகணும் அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. மூன்று நட்சத்திரங்கள்ல அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. கேது, அஸ்வினி, மகம், மூலம் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியோட வீட்டுல இருக்காரு. அந்த ராசியை வந்து உங்களுக்காக குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி, இரண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடமான கேது இருக்கக்கூடிய கன்னி வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு ஆன்மீகமான சிந்தனைகள் கண்டிப்பா அதிகப்படுத்தும். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆன்மீக சிந்தனை கண்டிப்பாக அதிகரிக்கும். தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் கண்டிப்பா உண்டு. சாமியே கும்பிடாத ஒரு நபரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சாமி கும்பிடணுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அப்ப அவங்கள பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களே வந்து அந்த ஒரு இதுக்குள்ள உள்ள வந்துருவாங்க. அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில நல்லது கெட்டது எல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னா அனுபவிக்கையிலேயே அதனுடைய தன்மைகள் எல்லாமே உணர ஆரம்பிச்சிடுறோம். அந்த உணர ஆரம்பிச்சு நம்மளை மிஞ்சின ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம வந்து கடவுளே என்னை காப்பாத்துன்னு நம்ம சொல்றோமா இல்லையா? சொல்றது வந்து அப்ப தெய்வம்னு ஒண்ணு இருக்குங்கிறதுனால தானே நம்ம பண்றோம். கண்டிப்பாக இந்த கேதுவும் குருவும் பார்வையில இருக்கிறதுனால ஒரு கோயிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டி கும்பிடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு உண்டு. சொந்தமா ஒருத்தர் விக்கிரகம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அமைப்பு வேணும். கேதுவுடைய காரகமும் குருவினுடைய காரகமும் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு தனிமையில ஒரு விக்கிரகமே வைக்க வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் உண்டு. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி முதல் நட்சத்திரம். அவங்க எப்பவுமே இந்த ஒரு கோப குணம் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா செவ்வாயுடைய வீடா இல்லையா, செவ்வாய்ங்கிறதுனால அந்த ஒரு முரட்டுத்தனமான குணங்கள் எல்லாமே இருக்கும். அந்த முரட்டுத்தனமே இருந்தாலும் அதுவே வந்து சாத்வீகமான குணத்தையும் சந்திக்கக்கூடிய நபர்கள். கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம்.
பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளணும் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பரணி நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் மூன்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அப்ப அதுவே ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். இந்த பரணி நட்சத்திரம் வந்து எப்பவுமே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசைகள், ஆசைகள் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து சுகபோகமான வாழ்க்கை, ஆடம்பரமான வீடு, வாசனை திரவியங்கள், வெளியூர், வெளிப்பயணங்கள், வண்டி வாகனங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம். இந்த சுக்கிரன் ஆதிக்கம் யாராருக்கெல்லாம் அதிகமா இருக்கோ அவங்கெல்லாம் பாருங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நீட்னஸா ஒயிட் அண்ட் ஒயிட்டு இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் யாருக்கு ஆதி ஆதிக்கம் நல்லா இருக்கு, அவருடைய ஆதிக்கம் இருக்கு அப்படின்னா அவங்கள பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு காரு, பங்களா இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கை சொகுசா வாழணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அவங்க தான். சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான். எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில சுகபோகமா இருக்கணும், எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு தான் வரும். அப்ப இந்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கும் இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து பனிரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால, இரண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், இதெல்லாம் வந்து பண பணத்துக்கு உண்டான பண வருமானம் வர்றதுக்கான வழியே இரண்டாம் இடம் தான். அடிப்படை கல்வி, குழந்தைகள், இது எல்லாமே எல்லா ராசி எல்லா நட்சத்திரத்திலையுமே அடிப்படை கல்வி எல்லாம் கத்துக்கிறது, குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாமே இந்த கல்வி ஸ்தானம்ங்கிறதும் அதுதான். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பயிற்சியாகப்பட்டதும் உங்களுக்கு நன்மை அளிக்குது. இந்த மாத பலன்ல வைகாசி மாதத்துல இந்தந்த கிரகங்கள் இங்க எங்கே இருக்கிறதுனால இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான காலகட்டமாகவும் இருக்கு பரணி நட்சத்திரத்துக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாசத்துல உங்களுக்காக இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, வேலைக்கு வந்து ப்ரமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, சம்பள உயர்வு, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கைகூடி வரும். ஏன்னா ரெண்டுல சூரியன் இருக்கிறது, குடும்ப வருமானங்கிறது கவர்மெண்ட் வருமானம் பத்து ரூபா வருமானம் வரணுங்கிறது அவங்களுடைய விதியா இருக்கும். அது வந்து விதி ஜாதகத்தை அமைச்சு தான் பார்க்கணும். கோச்சார பலனும் இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி கிரகத்தினுடைய அமைப்பு இன்னைக்கு கிரகங்களும் அந்த மாதிரி இருக்கணும், தசாபுத்தி காலங்களும் அமையணும். எல்லாமே அமைஞ்சிச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில செல்வந்தரம் தான், எந்த விதமான குறைபாடு வராது. இது எல்லாருக்குமே பொருந்துமா அப்படின்னா பொது பலன் மட்டும்தான். அவங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் எப்பவுமே தனக்குன்னு ஒரு இடத்தை தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு நபர். அவங்க ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்கள முன்னிலையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நபரா இருப்பாங்க. அவங்களுக்குமே இந்த மேச ராசியை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் பொன்னான காலகட்டமா இருக்கு. இந்த வைகாசி மாத பலன் மிக மிக அவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம். அதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.